தெளிவா போலி புடிக்க போய் வயுنده கட்டங்களா சேர் பா ابو ஹாஸ்பிடல்ல சேர்ற அவrela அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு அரசியல்வார்க்கு யாருக்கு காம்ப நாலு பேரை கூப்பிட்டு டிபேட் நடத்தணும் அண்ணாமலை இது சொன்னாரு எடப்பாடி அண்ணா அது சொன்னாருன்னு எடப்பாடி அண்ணா தெளிவா சொல்லியிருக்கார்ல நானும் தெளிவா சொன்னேன்னா சொன்ன இடத்துல ஏடிஎம்கே அண்ணா குறிப்பெட்டனா உங்களுடைய நியூஸ் சேனல் ஓட்டலுக்கு நானும் எடப்பாடி இருந்தேமா நீங்க நைட் ஓட கூடிய டிபேட்டுக்கு இந்த அரசியல் விமர்சகர் எந்த அரசியல் கட்சியும் சேராதவர் ரெண்டு பேர்த்து கொண்டாந்து உட்கார வச்சு நீங்க ஏழுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் டிபேட் நடத்துறதுக்கு நான் சொன்னதையும் அண்ணன் எடப்பாடி அவர்களையும் சொன்னதை திருச்சி திருச்சி பேசு நேற்று நான் பேசுனதுல அதிமுக நான் குறிப்பிட பாரதிய ஜனதா கட்சியினோட நிலையை பத்தி நான் குறிப்பிட்டிருக்கேன் ஏடிஎம்கே பத்தி அண்ணன் எடப்பாடி அவங்க பேசுறாங்க ஏன்னா அதனால நான் டிபேட்ல நான் பாக்குறதே இல்ல தலைவா சொன்னதை நீங்க நல்லவங்க ராஜா டிபேட்ல நீங்க உட்கார்றதுல உங்களுக்கு கிரவுண்ட் லெவல் தெரியும் டிபேட்ல